வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தினசரி சேமிப்பை வந்து தினசரி பழக்கமாக மாற்றுறது எப்படின்றது தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, தினமும் ஒரு 10 ருபீஸ்லேருந்து 20 ருபீஸ், 30 ருபீஸ் அப்படி அப்படி அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் நம்ம சேமிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, தினசரி நம்ம செலவு செய்கிறத வந்து பதிவு செஞ்சு வச்சிங்கன்னா, நம்ம எதற்காக எதற்கு எவ்வளோ செலவு செய்யணுன்றத வந்து எழுதி வச்சிங்கன்னா நம்ம தேவையற்ற செலவு வந்து கம்மி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு பவுலு, இந்த மாதிரி மணி பேங்க்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் வந்து பணம் சேமிக்க ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜிபே, ஃபோன்பேயில் கூட அந்த ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. டெய்லியும் 10 ரூபா ஆட்டோ டெபிட்டுன்ற முறையில் வந்து சேமித்து வச்சுக்கலாம். சேமிப்பை வந்து சவாலாக நினச்சி செய்யுங்க. டெய்லியும் எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு டீ குடிக்காமல் ஒரு டெய்லியும் ஒரு 10 ரூபா சேமிச்சிங்கன்னா ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும் லாஸ்ட்டில். நோக்கம் வந்து ஒரு இந்த அமௌண்ட்டை வந்து சேமிக்கிறோம் அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து ஏதாவது இதற்காக அதை பயன்படுத்தலான்ற மாதிரி ஒரு சேமிப்பை வந்து இது பண்ணுங்கள். எடுத்துக்காட்டு கல்வி, பயணம், எங்கேனா டூர் போகிறோன்னா சேர்த்து வச்சு போகலாம், பிரச்சனை இல்லை. திடீர்னு யாருக்கிட்டேயும் கடன் வாங்க தேவையில்ல, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு 7 நாள்லேருந்து ஒரு 30 நாள் வரையும் ட்ரை பண்ணுங்கள்.
இல்லையா, 30 நாள் எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு தினசரி சேமிப்பு 30 டேஸ்.
எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்து வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு, எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
உதாரணம் பார்த்தீங்கன்னா,
பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 10 ரூபா, ரெண்டாவது நாள் 20 ரூபா, மூணாவது நாள் 30 ரூபா, நான்காவது நாள் 40 ரூபா, 30வது நாள் 300 ரூபா அப்படி சேர்த்திங்கன்னா மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 நாள் சேமிப்பு தொகை வந்து 4650 ரூபா இருக்கும். பிக்சட் இன்னொரு வகை, ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா பிக்சட் சேவிங்கு. டெய்லியும் 50 ரூபா சேமித்தா டெய்லியும் 50 ரூபா சேமிச்சிங்கன்னா 30 நாளில் 1500 ரூபா கிடைக்கும். டெய்லி 100 ரூபா சேமிச்சிங்கன்னா 30வது நாள் வந்து 3000 ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரி நீங்கள் வகையில் சேமிக்கிறீங்கன்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.